என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்திலே வந்து உன்னை பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துவிட்டுச் சென்றிருக்கிறது. என் செல்லமே, அந்த விஷயம் என்னவென்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் கருப்பன் அதை உன்னிடத்திலே தெரிவிக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். என் தங்கமே, அதை நீ நிச்சயமாகத் தெரிந்து கொண்டால் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வாய். உன்னை வீழ்த்துவதற்காக ஒரு சூழ்ச்சி ஒன்று உன் பக்கத்தில் இருப்பவர்களாலேயே நடந்து கொண்டிருக்கிறது. என் செல்லமே, உன்னுடைய குலதெய்வம் உன்னை பல வழிகளிலும் காத்துக் கொண்டிருக்கிறது. உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டித்தான் யாராலும் உன்னை தொட முடியும் என்பதை நீ எப்பொழுதும் மறந்துவிடாதே. சில சூழ்ச்சிகள் இப்பொழுது உன்னைச் சுற்றி மிக பலமாக நடந்து கொண்டிருப்பதால் நாங்கள் இருவரும் சேர்ந்து தான் உன்னை இனி வரக்கூடிய சூழ்நிலையில் எல்லாம் காப்பாற்ற நிற்கப் போகிறோம் என்பதை நீ ஒருபோதும் மறந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, உன் குலதெய்வமே உன்னை நிச்சயமாக பாதுகாத்து நின்று அருள்களைக் கொடுத்து உனக்கு துணையாக இருக்கும். அதோடு இந்த அப்பன் நானும் கையோர்த்து உனக்கு பாதுகாவலாக நிற்கின்றேன். என் குழந்தையே, உன்னை பாதுகாக்க வேண்டும் என்பது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் சிலர் உனக்கு சில விஷயங்களையெல்லாம் செய்திருப்பார்களோ? என் தங்கமே, உன் குலதெய்வமே உன்னை நிச்சயமாக பார்த்து ஆசைகளையெல்லாம் கொடுக்கும். ஆனால் இப்பொழுது உன் குலதெய்வத்தோடு நானும் கைகோர்த்துதான் நிற்கின்றேன். என் குழந்தையை நாங்கள் பாதுகாக்க வேண்டுமல்லவா? ஏனென்றால் உனக்கு சிலர் சில விஷயங்களையெல்லாம் செய்திருப்பார்கள். நம்முடைய குலதெய்வமும் கருப்பண்ணசாமி காவல் தெய்வமும் துணை இருக்கும். நல்ல உடல் நலத்துடன் உன்னை பார்த்துக் கொள்வேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். உன்னுடைய சில பிரச்சனைகளையெல்லாம் தீர்ப்பதற்குத்தான் உன்னுடைய குலதெய்வம் ஆனது என்னிடத்திலே வந்து ஒரு விஷயத்தைச் சொல்லியது. அதனால்தான் என் தங்கமே, உன்னுடைய பொறுமையை சோதிப்பதற்காகவே உன் குலதெய்வமானது இவை எல்லாவற்றையும் உனக்குச் செய்து உன்னை பக்குவப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ படும் அல்லல்களிலிருந்து எல்லாம் உன்னை நிச்சயமாக இந்த அப்பன் நான் மீட்டெடுத்து விடுவேன். நீ இது போன்ற மனிதர்களிடமிருந்து எப்பொழுதுமே ஒதுங்கியிருக்க வேண்டும் என்பதைத்தான் உன் அப்பன் உனக்கு அறிவுறுத்துகின்றேன். உன்னுடைய குல தெய்வமும் என்னிடத்தில் இதைத்தான் சொல்லியது. என் குழந்தையிடம் மிகப்பெரிய நல்ல குணம் உண்டு. யார் எதை சொன்னாலும் அவர்களை அப்படியே நம்புகின்ற ஒரு குணம், மற்றவர்களுக்கு தீங்கிழைக்காத ஒரு குணம், யாரையும் எளிதாக நம்பும் ஒரு பண்பானது என் பிள்ளையிடத்தில் இருக்கிறது. அது சில நேரங்களில் பலன்களை கொடுத்தாலும் பல நேரங்களில் என் பிள்ளைக்கு துன்பங்களைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. இவர்களை எல்லாம் உன்னிடத்திலிருந்து விலக்கி வைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களால் உனக்கு மிகப்பெரிய பிரச்சினை வந்துவிடும் என்று தான் உன்னுடைய குலதெய்வமும் போராடிக் கொண்டிருக்கிறது. நீ கவனமாக இரு என் குழந்தையே.